வணக்கம் நண்பர்களே, இந்த ஒரு வீடியோல ஒரே ஒரு லவ் பண்றனால உங்களோட வாழ்க்கையில பெரும் பகுதியை போயிட்டு ஜெயில அனுபவிப்பீங்கன்னு சொன்னா ரொம்பவே ஷாக்கா இருக்குல்ல. ஸோ இந்த வீடியோல லவ்வுக்கு எதிரானதா போக்சோ சட்டம் அப்படிங்கிறத ரொம்பவே டீட்டெயிலா எல்லாத்துக்குமே புரியுற மாதிரி சிம்பிளா உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்க பொண்ணை நீங்க லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தண்டனை கிடைக்குமா கிடைக்காதா, அது சரியா தப்பா அப்படிங்கிறது இந்த வீடியோல வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால வீடியோவை கடைசி வரையும் பாருங்க. அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற இந்த மாதிரி வீடியோ இன்னும் நிறைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். ஓகேவா? ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த போக்சோ சட்டம் அப்படின்னா என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த சட்டம் கொண்டு வரதுக்கு முன்னாடி சரியா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு முன்னாடி பாலியல் ரீதியான குற்றங்கள்ல இருந்து குழந்தைகளை தடுக்கிறதுக்கு பாதுகாக்கிறதுக்கு எந்த விதமான சரியான ஒரு சட்டமும் கிடையாது. அதை சரியான முறையில நடைமுறைப்படுத்தி குழந்தைகளை பாதுகாக்கணும்னு கொண்டு வரப்பட்டதுதான் இந்த போக்சோ ஆக்ட், அதாவது protection of children from sexual offences act அப்படிங்கிற மாதிரி இதை வந்து நம்ம சொல்லலாம். இந்த போக்சோ ஆக்டுக்கு கீழே யாரெல்லாம் சைல்டுன்னு சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்க எல்லாரையுமே சைல்டுன்னு சொல்லுது. அது ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி பெண் குழந்தையா இருந்தாலும் சரி. இதுதான் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். போக்சோ ஆக்டுக்கு கீழே என்னெல்லாம் தவறு, நான் என்ன பண்ணாலும் என்ன அரெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா நீங்க எது பண்ணாலும் தப்பு தான். குழந்தைகளுக்கு எதிராக நீங்க எந்த விதமான பாலியல் ரீதியான செயலில் ஈடுபட்டாலும், அந்த பொண்ணை தொட்டாலோ பையனை தொட்டாலோ கையை பிடிச்சு இழுத்தாலோ முத்தம் கொடுத்தாலோ வேற என்ன பண்ணாலும் இந்த சட்டத்தின் கீழே அது தவறு தான். கன்சென்ட் இருந்தாலும் தவறு தான். ஏன்னா பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்க ஆணோ பொண்ணோ அந்த குழந்தைக்கு கன்சென்ட் கொடுக்கறதுக்கு மென்டல் கெப்பாசிட்டி இல்லைன்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு ஆக்ட் டைரக்டாவே ப்ரிசியூம் பண்ணுது. அதனால பதினெட்டு வயசு கீழே இருக்க பொண்ணை பையனை நீங்க லவ் பண்ணும்போது ரொம்பவே ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. என்னோட மாமன் பொண்ணு தானே, என்னோட அத்தை பொண்ணு தானே அப்படிங்கிற மாதிரி நீங்க கனவு கண்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா மீதி உங்களோட வாழ்க்கையில இருக்க கனவு எல்லாத்தையும் போயிட்டு ஜெயில கழிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது பிரகாசமா உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
செருப்பை கழட்டி அடிச்சு கையை ஒடிச்சு அனுப்பிட்டாங்க. இல்ல இல்ல தெரியுதா?
இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், நாங்க ரெண்டு பேரும் லவ் தானே பண்றோம், என்னோட அத்தை பொண்ணுக்கு பதினேழு வயசு தான் ஆகுது, நான் காலேஜ் படிக்கிறேன், நான் லவ் பண்ற பொண்ணுக்கு பதினேழு வயசு தான் ஆகுது, ஆனா அந்த பொண்ணை நான் உண்மையா லவ் பண்றேன், அந்த பொண்ணு என்ன உண்மையா லவ் பண்ணுது, கன்சென்ட்டோட தான் நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம், அந்த பொண்ணுக்கு நான் முத்தம் கொடுக்கறதோ கையை பிடிச்சி இழுக்கிறதோ இது எல்லாமே கன்சென்ட்டோட தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லலாம். ஆனா இந்த போக்சோ சட்டம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா நண்பர்களே, நீங்க குழந்தைங்க கிட்ட கன்சர்ன் தான் வாங்கிட்டு இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு சொன்னாலும் தப்பு தான். ஏன்னா இந்த சட்டத்தின் அடிப்படையில நீங்க எந்த குற்றம் செஞ்சாலும் அது காக்னிசபிள் அஃபென்ஸ். ஃபர்ஸ்ட் ஜெயிலு, அதுக்கப்புறமா தான் பெயிலு. உங்களுக்கு சிம்பிளா புரியணும் அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு இதை சொல்றேன். ஓகேவா? யோசிக்கிறது புரியுது அப்படின்னா இந்த சட்டத்தை எல்லாருமே தவறா பயன்படுத்த மாட்டாங்களா? உண்மையா பதினேழு வயசு பொண்ணுக்கோ பையனுக்கோ கன்சர்ன் கொடுக்கறதுக்கான எல்லா ஒரு மென்டல் கெப்பாசிட்டியும் இருக்கே, அப்புறம் எப்படி அதை தவறுன்னு சொல்றீங்கன்னு கேட்டா எஸ், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இங்க ரெஜிஸ்டர் ஆகிற நிறைய கேசஸ் நேரடியா அந்த விக்டிம், அதாவது பதினாறு வயசு பதினேழு வயசு இருக்க அந்த ஒரு குழந்தை போயிட்டு நேரடியா கம்ப்ளைண்ட் கொடுக்குதான்னு கேட்டா கிடையாது.
இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா அவங்களோட பேரண்ட்ஸ் அந்த குழந்தைய மிரட்டி நிறைய கம்ப்ளைண்ட் கொடுக்க வைக்கிறாங்க. இப்படிதான் புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஒரு விஷயத்தை பத்தி யோசிக்கலாம். நீங்க இப்படி சொல்றீங்க, எங்க ஊர்ல பதினேழு வயசு ஒரு பொண்ணு தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க அவங்க மாமா கூட, அது குழந்தையோட சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இதுலதான் நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு இருக்கு. பதினெட்டு வயசு கீழே இருக்க ஒரு பையனுக்கோ ஒரு குழந்தை பெண் குழந்தைக்கோ ஒரு பாதிப்பு ஏற்படும் போது அது ரிப்போர்ட் பண்ண வேண்டியது பேரண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், இல்ல டீச்சர்ஸ், இல்ல போலீஸ் ஆபீசர்ஸ், இவங்க எல்லாமே. அப்படி ரிப்போர்ட் பண்ண தவறுனா அவங்களுக்கும் ஆறு மாசம் வரை சிறை தண்டனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது பிரகாசமா இருக்கு இந்த ஒரு சட்டத்தின் கீழே. இதுலயே எக்ஸெப்ஷன் அப்படிங்கிறது இருக்கு. Supreme Court and High Court various ஜட்ஜ்மெண்ட்ஸ்ல இப்ப என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, குழந்தைகள் அந்த ஒரு பதினாறு பதினேழு வயசுல இருக்கும்போது அவங்களுக்கும் ஒரு மென்டல் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது இருக்கு. இயற்கையான நிறைய ஹார்மோன்னால அவங்க இது மாதிரியான செயல்கள்லாம் ஈடுபடுறாங்க. அது எல்லாத்தையுமே இயற்கையா நடக்கிறத நம்ம கிரைமா கன்சிடர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோர்ட் ஒரு சில கேஸ்ல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்ப நீங்க இன்னொரு கேள்வியும் கேட்கலாம். இப்ப நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அந்த பொண்ணு சம்மந்தப்பட்டு தான் என்னையும் கல்யாணம் பண்ணிக்குது, இது என்னங்க தப்பு, நாங்க ரொம்ப சந்தோஷமா தானே வாழ்றோம் அப்படி மாதிரி கேட்டீங்கன்னா, கண்டிப்பா நீங்க சொல்றது சரிதான், நீங்க சந்தோஷமா வாழலாம். பட் அந்த பொண்ணு பதினெட்டு வயசுக்கு முன்னாடியே பிரெக்னென்ட் ஆகும் போது அதை நீங்க மறைக்கணும்னு ட்ரை பண்றதும் தப்புன்னு சொல்லிட்டு இதே சட்டம் சொல்லுது. இந்த கேஸ்ல இருந்து நீங்க வெளியே வரீங்க, வராம இருக்கீங்க, உங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்க கொடுக்காம இருக்கிறாங்க இப்படிங்கிறத எல்லாமே அடுத்த கட்ட ஒரு விஷயம் தானே தவிர ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட், எஃப்ஐஆர் உங்களுக்கு மேல கண்டிப்பா ஃபைல் அப்படிங்கறத பண்ணுவாங்க. உங்களை அரெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. இப்ப நிறைய கேசஸ்ல போலீஸ்லாம் அரெஸ்ட் பண்ணாம ஃபார்ட்டி ஒன் ஏ அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படியே சம்மன் வாங்கிட்டு அவங்களை விசாரணை செஞ்சுட்டு இதுல நாங்க அப்படியே அனுப்புறோம் அப்படின்னு அனுப்புறாங்க. பட் இந்த சட்டத்தின் அடிப்படையில கைது செய்யாம யாரையுமே விடக்கூடாதுன்னு சொல்லுது. ஆனா போலீஸ் அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம யாரு என்ன கேட்க முடியும்? ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம் பாத்தீங்களா, பதினேழு வயசு தான் பொண்ணுக்கு ஆகுது, அவங்க மாமா இருபத்தஞ்சு வயசுல இருக்கவங்கள கல்யாணம் பண்ணிருச்சு. இப்ப இவங்களுக்கு தண்டனை தான் கொடுப்பாங்களா கோர்ட்ல இருந்துன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அந்த ஒரு விக்டிம் கேர்ள் அவங்க கூட ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த திருமண வாழ்க்கையில அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. இந்த குழந்தையோட மேற்படிப்பு எந்த விதத்திலையும் பாதிக்கல, அவங்களோட ஹெல்த்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படல, அவங்களோட மென்டலுக்கோ பிசிக்கலாவோ எந்த விதத்துல அஃபெக்ட் ஆகல. இந்த கணவர் அந்த ஒரு குழந்தைய நல்லா தான் பாத்துக்கிறாங்கன்னு சொன்னா கோர்ட் கண்டிப்பா அந்த ஒரு கோ அந்த ஒரு கேஸை ஸ்குவாஷ் பண்றாங்க, செட்டில் பண்றாங்க. அந்த வழக்குல இருந்து அந்த ஒரு ஹஸ்பண்டை விடுவிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம் தான். இவ்வளவு சொல்லிட்டீங்க, என் மேல கடைசியில கேஸ் அப்படிங்கறத போட்டுட்டாங்க. இதுல என்னதான் நடக்கும்னு கேட்டீங்கன்னா, உங்க மேல போக்சோ சட்டத்தின் கீழே ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்கன்னா கண்டிப்பா உங்களை ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் அப்படிங்கிறது பண்ணணும். நான் ஃபர்ஸ்ட்லேயே சொன்ன மாதிரி போலீஸ் நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணாம விட்டுட்டு இருக்காங்க. பட் ஆனா சட்டம் உங்களை சும்மா விடாது, கண்டிப்பா அரெஸ்ட் பண்றதுக்கான எல்லா வழியும் இதே சட்டத்தின் கீழே இருக்கு. இன்வெஸ்டிகேஷன்ல தொண்ணூறு நாள்ல முடிச்சு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும்னு சொல்றாங்க. ஆனா போலீஸ் தொண்ணூறு நாளுக்குள்ள நிறைய முறை பண்ண மாட்டாங்க. கோர்ட்லயும் ஒன் இயர்க்குள்ள ட்ரையலை கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்றாங்க. ஆனா ட்ரையலும் ஒன் இயர்க்குள்ள கம்ப்ளீட் ஆக மாட்டுது. இன்னும் ஒரு சில பேர் ரொம்ப ஒரு சில விஷயங்களை கன்ஃபியூஸ் பண்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. இந்த சட்டத்தின் கீழே பெண் குழந்தைகளை மட்டும்தான் பாதுகாப்பாங்களா? ஒரு மாமா தன்னோட அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணா மட்டும்தான் தப்பான்னு கேட்டீங்கன்னா கிடையாது.
வயது முதிர்ந்த ஒரு ஆன்டி பதினேழு வயசுல இருக்க ஒரு பையனை ஏதாவது பண்ணா அதுவும் தப்பு தான். இந்த சட்டத்தின் கீழே ஆண் குழந்தைகளையும் பாதுகாக்குது, பெண் குழந்தைகளையும் பாதுகாக்குது. ஏன்னா இரண்டு குழந்தைகளும் இந்த நாட்டோட ரெண்டு கண்களா தான் இந்த சட்டம் பாக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பண்ணாதான் தப்பு, நான் தான் பண்ணலையே, குழந்தையோட கன்சென்ட்டோட தானே நான் கிஸ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொன்னீங்கன்னா இந்த சட்டத்தின் அடிப்படையில நீங்க குழந்தைக்கு எதிராக எது பண்ணாலும் தவறுதான் அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த சட்டத்தின் கீழ இருந்தெல்லாம் நீங்க தப்பிக்கணும், உங்களை கைது பண்ண கூடாது அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா எதுவுமே பண்ணக்கூடாது. பதினெட்டு வயது ஆகுற வரைக்கும் நீங்க அந்த குழந்தைய திருமணம் செஞ்சுக்க கூடாது. அப்படி செஞ்சுக்கிட்டீங்கன்னா நான் சொன்ன எல்லா விஷயமும் உங்களுக்கு அகைன்ஸ்டா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. வேலை தவிர்க்க முடியாத சூழ்நிலையால நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும் அப்படிமா நினைக்கிறீங்கன்னா உங்களோட வாழ்க்கை கேள்விக்குறி ஆகும் அப்படிங்கிறத நீங்க யாருமே மறந்துடாதீங்க. ஒரு பதினாறு பதினேழு வயசு குழந்தை கூட நீங்க பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க அந்த கம்யூனிகேஷனை மொத்தமா டாக்குமெண்ட் பண்ணிக்கோங்க. ஏன் நான் சொல்றேன்னா நாளைக்கு உங்களுக்கு பிரச்சனைன்னு வரும்போது நீங்க தான் அதை ப்ரூவ் பண்ணணும். இந்த மாதிரியான வழக்குகள்ல என்னன்னா நான் தப்பு பண்ணலைன்னு நான் தான் நிரூபிக்கணும். ஆனா மற்ற குற்றவியல் வழக்குகள்ல என்ன நடக்கும் அப்படின்னா அவரு குற்றம் செஞ்சிருக்காரு அப்படின்னு அரசு தரப்புல இருந்து கண்டிப்பா நிரூபிக்கணும். ஆனா இந்த போக்சோ சட்டத்தின் அடிப்படையில செக்ஷன் இருபத்தி ஒன்பது முப்பது கீழே பார்க்கும்போது குற்றம் செஞ்சிருக்க, நீ செய்யல அப்படின்னா அதை நிரூபி அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். ப்ராசிக்யூஷன் தரப்புல இருந்து லிமிட்டடான எவிடன்ஸ் தான் கொடுப்பாங்க. இப்ப சுப்ரீம் கோர்ட் நிறைய கேசஸ்ல பதினாறு பதினேழு வயசு இருக்க குழந்தைகள் கன்சென்ட் கொடுக்கறதுக்கான எல்லா மென்டல் கெப்பாசிட்டியும் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய கேசஸை சால்வ் பண்றாங்க. பட் இது எல்லா கேஸ்லயும் நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்க பெரிய ஒரு லீகல் பேட்டில் மாட்டிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. இதை கண்டிப்பா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு போக்சோ சட்டத்தின் அடிப்படையில ரொம்ப டீட்டெயிலாக ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கீழே வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பதினாறு வயசு பதினேழு வயசு பெண் குழந்தைகளையோ ஆண் குழந்தைகளையோ லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. This video only for the awareness purpose. நான் ஏன் இவ்வளோ சிம்பிளா சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ரொம்பவே ஒரு கடுமையான சட்டம். பட் இப்படி சொல்லும்போது மேபி உங்களுக்கு நிறைய புரியறதுக்கான வாய்ப்பு இருக்குமே அப்படிங்கிறதுனால தான் இப்படி சொல்றேன். பட் இந்த ஒரு சட்டம் சாதாரண ஒரு சட்டம் கிடையாது அப்படிங்கிறத மட்டும் யாருமே மறந்துடாதீங்க. நீங்க என்ன நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறத பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அது எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும். ஓகேவா? So thank you for வாட்சிங் வீடியோ. Thank you.